வணக்கம். உலக அளவில் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்த போகும் குரு பகவானின் மீன ராசி பெயர்ச்சி வரும் ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி அன்று நிகழப்போகிறது. வானவியல் சாஸ்திரத்தில் இது ஒரு முக்கியமான நிகழ்வு. இயற்கையிலேயே சுப கிரகமான குரு பகவான் தன் சொந்த வீடான மீனத்திற்கு ஏறக்குறைய 12 வருடங்கள் கழித்து திரும்ப வரப்போகிறார். ஒரு முழுமையான சுப கிரகமான குரு பகவான் தன் சொந்த ராசியில் அடுத்த ஒரு வருடம் அமரப்போவதால் உலகம் முழுவதுமே அவரின் அருட்பார்வையால் சுபிட்சம் அடைய போகிறது. குரு பகவான் தன் சொந்த வீட்டில் அமரும் போது அனைத்து ராசியில் பிறந்தவர்களுக்கும் நன்மையே அருள்வார் என நாம் எதிர்பார்க்கலாம். குரு பகவானின் மற்றொரு சொந்த வீடான தனுசு ராசியில் அவர் கடந்த 2019ஆம் ஆண்டு வந்து அங்கே அமர்ந்த போது அங்கே சனீஸ்வரன் மற்றும் கேது பகவான் என்ற இரண்டு அசுப கிரகங்களின் பிடியில் சிக்கியதால் அவரால் தன் சொந்த வீட்டில் இருந்தாலும் நன்மைகளை முழுமையாக தர முடியாமல் போனது. அந்த காலகட்டத்தில் தான் உலகையே முடக்கி போட்ட கொரோனா நோயும் நம்மை தாக்கியது. ஆனால் இந்த முறை அசுப கிரகங்களின் தாக்கம் பெரிதளவில் இல்லாமல் குரு பகவான் மீன ராசியில் அடுத்த ஒரு வருடம் அமரப்போவதால் நாம் அனைவருமே ராசி வித்தியாசம் இல்லாமல் நற்பலன்களை எதிர்பார்க்கலாம். சில காலம் மகரத்தில் இருக்கும் சனீஸ்வரனின் பார்வை குருவின் மேல் பதிந்தாலும் அது பெரிய அளவில் பாதிப்புகளை ஏற்படுத்தாது என்று நாம் நம்பலாம். வரும் ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி அன்று மீன ராசிக்கு பெயர்ச்சியாகும் குரு பகவான் ஜூலை மாதம் 29ஆம் தேதி வக்ர நிலை அடைவார். பின்னர் நவம்பர் மாதம் 24ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைந்து அடுத்த வருடம் ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி வரை மீன ராசியில் சஞ்சாரம் செய்வார். விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மிக சிறப்பான பலன்களை தரப்போகிறது. கடந்த பல வருடங்களாக ஏழரை சனியின் தாக்கத்தால் மிக அதிக அளவில் கஷ்டங்களையும் சோகங்களையும் சந்தித்து வந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு ஏழரை சனியின் காலம் முடிவுக்கு வந்தாலும் அவர்களின் துன்பங்களும் துயரங்களும் முழுவதுமாக தீர்ந்துவிடவில்லை. அதற்கு முக்கியமான காரணம் கடந்த 1.5 ஆண்டுகளாக குரு பகவான் உங்கள் ராசிக்கு 3 மற்றும் 4ஆம் இடங்களில் அமர்ந்ததுதான். குரு பகவானின் 3 மற்றும் 4ஆம் இட சஞ்சார காலம் சற்று அதிக அளவில் எதிர்மறை பலன்களை தரும் அமைப்பாகும். அதுவும் குருவின் கும்பராசி சஞ்சாரம் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு அர்த்தாஷ்டம குருவின் நிலை என்பதால் கடந்த 5 மாதங்களில் சற்று அதிகமாகவே எதிர்மறை பலன்களை கொடுத்திருக்கும். ஆனால் இந்த குரு பெயர்ச்சியின் மூலம் உங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் தீரப் போகிறது. குரு பகவானின் 5ஆம் இட பெயர்ச்சி நிலை உங்களுக்கு பல விதங்களிலும் நன்மை தரும் ஒரு அமைப்பாகும். ஒரு ஜாதகத்தில் 5ஆம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம். அத்துடன் நம்முடைய அனைத்து நேர்மறை செயல்களுக்கும் 5ஆம் இடத்திற்கும் மிகப்பெரிய அளவில் தொடர்பு இருக்கும். முழுமையான சுபகிரகமான பிரகஸ்பதி குரு பகவான் உங்களின் பூர்வ புண்ணிய ஸ்தானமான மீனத்தில் ஆட்சி பலம் பெற்று அமர்வதால் உங்களின் கடந்த பிறவிகள் மற்றும் கடந்த கால நல்ல செயல்களின் விளைவாக கிடைத்த நேர்மறை கர்மாவின் முழுமையான பலன்களும் இப்போது உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. அடுத்த ஒரு வருடம் உங்களின் கடந்த கால நற்செயல்களுக்கு தகுந்தவாறு உங்களுக்கு கிடைக்க போகும் நேர்மறை பலன்களின் அளவும் இருக்கும். புத்திரகாரகனாகிய குரு பகவான் ஆட்சி பலம் பெற்று மீனராசியில் அமர்வதால் குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு இந்த ஆண்டு மிகப்பெரிய ஆனந்தத்தை கொடுத்து அவர்களின் இல்லத்தில் விரைவில் மழலை செல்வத்தின் சப்தம் கேட்கப் போகிறது. குரு பகவானின் மீனராசி சஞ்சாரம் மிக சக்தி வாய்ந்த ஒன்று என்பதால் எந்த மருத்துவ உதவியும் இல்லாமல் விருச்சிக ராசியில் பிறந்த தம்பதிகளுக்கு குழந்தை பேறு கிடைக்கும் வாய்ப்புகள் உண்டாகும். சில தவிர்க்க முடியாத காரணங்களால் உங்களுக்கு குழந்தை பேறு தொடர்பாக மருத்துவ உதவிகள் தேவைப்பட்டால் அதை தொடங்கவும் இந்த ஆண்டு மிக சிறப்பான காலமாகும். உங்களின் மருத்துவ முயற்சிகள் வெற்றி பெற்று உடல் சார்ந்த பாதிப்புகளோ பண விரயமோ இல்லாமல் உங்களின் நீண்ட நாள் கனவான குழந்தை பேறு இந்த ஆண்டு உறுதியாக நிறைவேறும். அதுபோல விருச்சிக ராசியில் பிறந்த பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளின் கல்வி வளர்ச்சி, வேலை தொடர்பான முயற்சிகள் போன்றவை சிறப்பாக இருக்கும். அத்துடன் அவர்களின் திருமணம் தொடர்பான தடைகள் அனைத்தும் அகன்று தங்களின் இல்லற வாழ்வை இந்த ஆண்டு இனிதே தொடங்குவார்கள். வரும் ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி சனீஸ்வரன் உங்கள் ராசிக்கு சாதகமான மூன்றாம் இடமான மகரத்தில் இருந்து நான்காம் இடமான கும்பத்திற்கு அதிசார கதியில் பயிற்சியாகி அங்கே ஜூலை மாதம் 12ஆம் தேதி வரை அமரப்போகிறார். கும்பராசி சஞ்சாரம் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியின் காலமாகும். அர்த்தாஷ்டம சனியின் காலம் சற்று அஷ்டம சனியை போலவே அதிகமான எதிர்மறை பலன்களை தரும் அமைப்பு. அதனால் இந்த இடைப்பட்ட 3 மாதங்களை சற்று கவனமுடன் கடப்பது நல்லது. சனீஸ்வரனின் முழுமையான பயிற்சி 2023ஆம் வருடம் ஜனவரி மாதம் 17ஆம் தேதி நடந்து அன்றிலிருந்து உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியின் காலம் தொடங்கும். ஆனால் அடுத்து வரும் ஒரு ஆண்டிற்கு குரு பகவானின் மிக சாதகமான சஞ்சாரத்தால் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியினால் பெருமளவில் பாதிப்புகள் ஏற்படாது. 2023ஆம் ஆண்டு ஜூன் மாதத்திலிருந்து நீங்கள் அடுத்த 1.5 ஆண்டுகளுக்கு மிக கவனமாக செயல்பட வேண்டும். குரு பகவானின் சாதகமான நிலையும் கேதுவும் உங்கள் ராசியை விட்டு நகர்ந்து 12ஆம் வீடான துலாமில் அமர்வதும், ராகு உங்கள் ராசிக்கு 6ஆம் இடமான மேஷத்தில் அமர்வதும் ஏப்ரல் மாதத்திலிருந்து அடுத்த 18 மாதங்கள் மிக பெரிய அளவில் நற்பலன்களை கொண்டு வரும் அமைப்பாகும். அதனால் அர்த்தாஷ்டம சனியின் பெரும்பான்மையான காலம் குரு பகவான் மற்றும் ராகு கேதுவின் மிக சாதகமான நிலைகள் உங்களுக்கு நேர்மறையான பலன்களை அந்த காலகட்டத்திலும் நிச்சயம் கிடைக்கும். குரு பகவான் 5ஆம் இடத்தில் அமரப்போவது ஒரு சிறப்பான நிலை. ஆனால் அதை விட அதிக நற்பலன்களை தருவது அவரின் பார்வைப்படும் இடங்கள். குரு பகவானின் பார்வை தான் அமர்ந்த இடத்திலிருந்து 5, 7 மற்றும் 9ஆம் இடங்களில் படும். ஆட்சி பலத்துடன் மீன ராசியில் அமரும் குரு பகவான் தனது 5ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டஸ்தானமான 9ஆம் இடமான கடகத்தையும், தன் 7ஆம் பார்வையால் உங்கள் ராசிக்கு 11ஆம் வீடான லாபஸ்தானமான கன்னி ராசியையும், தன் 9ஆம் பார்வையால் உங்கள் ராசியையும் பார்க்க போகிறார்.
குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் வருவதால் உங்களின் வாழ்க்கையில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் குடிகொண்டிருக்கும். நாம் எவ்வளவுதான் முயற்சிகள் எடுத்தாலும் கொஞ்சம் அதிர்ஷ்டம் இருந்தால்தான் அவை நாம் எதிர்பார்க்கும் அளவிற்கு வெற்றியை கொடுக்கும். குரு பகவானின் முழுமையான பார்வை உங்களின் ராசிக்கு 9ஆம் இடத்தில் படப்போவதால் அடுத்த ஒரு வருடம் முழுவதும் உங்கள் வாழ்வில் அதிர்ஷ்ட காற்று வீச போகிறது. முழு நம்பிக்கையுடன் உங்கள் வாழ்வின் அனைத்து அம்சங்களையும் வளப்படுத்த முயற்சிகளை இப்போது நீங்கள் முன்னெடுத்தால் அவை யாவும் நீங்கள் எதிர்பார்த்ததை விட வெற்றி அடையும். அடுத்தது குரு பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் பதிவதால் உங்களின் பொருளாதார நிலை மேம்படும். எவ்வளவுதான் வந்தாலும் வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருந்த நிலை மாறி இனிமேல் உங்களால் சேமிக்கவும் முடியும். உங்களின் அதிர்ஷ்டஸ்தானத்திலும் லாபஸ்தானத்திலும் முழுமையான ஆட்சி பலம் பெற்றுள்ள நிலையில் குரு பகவானின் பார்வை படுவதால் உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சமும் பிரகாசம் அடைய போகிறது. மிக பெரிய அளவில் பொருளாதார ரீதியில் நற்பலன்களை நீங்கள் இந்த குரு பகவானின் மீனராசி சஞ்சார காலத்தில் நிச்சயம் பெறுவீர்கள். அடுத்து குரு பகவானின் பார்வை உங்கள் ராசியிலேயே படப்போவதால் உங்களின் வாழ்க்கை தரம் அனைத்து விதங்களிலும் மேலோங்க போகிறது. குரு பகவானின் 9ஆம் இட பார்வையால் உங்களின் தன்னம்பிக்கை அதிகரித்து அது உங்களின் ஒவ்வொரு செயலிலும் மிளிரப் போகிறது. உங்கள் நடையில் இனிமேல் ஒரு கம்பீரம் இருக்கும். ஏழரை சனியினால் கடந்த பல ஆண்டுகளாக துயரங்களை மட்டுமே சந்தித்து வந்த நீங்கள் இனிமேல் நிரந்தரமான மகிழ்ச்சியையும் வெற்றியையும் அடைய போகிறீர்கள். குரு பகவானின் பார்வை உங்களின் பாக்கியஸ்தானம் மற்றும் லாபஸ்தானத்தில் படப்போவதால் உங்களின் தொழில் வளர்ச்சி மிக அபாரமாக இருக்கும். ஏழரை சனி காலத்தில் பெரிய நஷ்டத்துடன் மொத்தமாக முடங்கிய உங்களின் தொழில் இனிமேல் ஆச்சரியத்தக்க வகையில் வளர்ச்சி அடைந்து மேன்மேலும் விரிவடைய தொடங்கும். உங்களின் தொழில் தொடர்பான அனைத்து முயற்சிகளையும் தொடங்க இது சரியான நேரம். இந்த குரு பெயர்ச்சி உங்களின் பணியில் பெரிய அளவில் மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது. உங்களின் ஊதிய உயர்வு மற்றும் பணி உயர்வு தொடர்பான கோரிக்கைகளுக்கு நீங்கள் எதிர்பார்த்த பதில் மேலிடத்திலிருந்து கிடைக்கும். இடமாற்றத்திற்காக காத்துக் கொண்டிருப்பவர்கள் அதற்கான விண்ணப்பத்தை இனிமேல் கொடுக்கலாம். பணி தொடர்பாக குடும்பத்தை விட்டு தொலைதூரத்தில் வசிப்பவர்கள் இந்த ஆண்டு உங்கள் இல்லத்தின் அருகிலேயே பணியிட மாற்றம் கிடைத்து உன் குடும்பத்துடன் இணைய வாய்ப்புகள் கிடைக்கும். குரு பகவானின் மீனராசி சஞ்சாரம் ஒரு பரிபூர்ணமான குரு பலனை தரப்போவதால் நீண்ட கால திருமண தடைகளை சந்தித்து வருபவர்கள் அந்த தடைகள் அனைத்தும் அகன்று திருமணம் இந்த ஆண்டு நிச்சயம் நடக்கும். கடந்த பல ஆண்டுகளாக இல்லற வாழ்வில் இழந்த இன்பம் மகிழ்ச்சி அனைத்தும் முழுவதுமாக உங்களுக்கு திரும்ப வரப்போகிறது. நிரந்தரமாக பிரிந்து விடலாம் என முடிவு செய்த தம்பதிகளும் மீண்டும் ஒன்றிணைவது குறித்து யோசிக்க ஆரம்பிப்பார்கள். அதற்கான முயற்சிகளை அவர்கள் எடுத்தால் நிச்சயம் அவை வெற்றி பெற்று பிரிந்திருக்கும் தம்பதிகள் மீண்டும் இல்லற வாழ்க்கையில் இணைவார்கள். ராகுவின் ஆறாம் இட சஞ்சாரம் சில உடல்நல கோளாறுகளை ஏற்படுத்தலாம். விருச்சிக ராசியில் பிறந்த சிலருக்கு எதிர்பாராத அறுவை சிகிச்சையும் தேவைப்படலாம். உடல்நிலையில் ஏதேனும் சிறு அறிகுறிகள் தோன்றினாலும் உடனடியாக தகுந்த மருத்துவ சிகிச்சையை நாடுவது மிக முக்கியம்.
அடுத்த 18 மாதங்களில் உடல் நலனில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படும் என்பதால் அவற்றில் மிக அதிக கவனம் தேவை. மாணவ மாணவிகள் கல்வியில் சிறப்பாக செயல்படுவார்கள். குரு பகவானின் 5ஆம் இட நிலையும் அவரின் பார்வை பலன்களும் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து தேர்வுகளில் எதிர்பார்த்ததை விட கூடுதல் மதிப்பெண்களை பெறுவீர்கள். உங்களின் உயர்கல்வி தொடர்பான கனவுகள் அனைத்தும் நிஜமாக போகும் காலம் இது. இந்த அற்புதமான நேரத்தை முழுமையாக உபயோகப்படுத்திக் கொண்டு கவனச்சிதறல்கள் இல்லாமல் படித்தால் இந்த ஆண்டு உங்களின் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒன்றாக நிச்சயம் இருக்கும். ஏழரை சனியின் கொடுமையான காலம் முடிவுக்கு வந்தாலும் துயரங்களும் துன்பங்களும் உங்களை கடந்த 2 ஆண்டுகளாக தொடர்ந்து வந்து கொண்டே இருந்திருக்கும். ஆனால் இவற்றுக்கெல்லாம் இந்த வருடம் ஒரு முற்றுப்புள்ளி கிடைத்து வாழ்க்கையில் ஒரு நிரந்தரமான ஆனந்தத்தை இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நிச்சயம் அருளும். மிக சிறப்பான காலத்தில் நீங்கள் அடியெடுத்து வைக்கப் போவதால் உங்களின் சோர்ந்திருக்கும் வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்தையும் செம்மைப்படுத்த சில திட்டமிட்ட முயற்சிகளை நீங்கள் எடுத்தால் மிக சாதகமான பலன்களை அடுத்த பல மாதங்கள் அருளப்போகும். குரு, ராகு மற்றும் கேது கிரகங்கள் உங்களின் திட்டங்கள், முயற்சிகள் அனைத்தும் முழு வெற்றி பெற நிச்சயம் உதவுவார்கள். மிக அருமையான எதிர்காலம் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. இருண்டு கிடந்த உங்களின் வாழ்வின் விடியல் இந்த வருடம் ஏப்ரல் மாதத்திலிருந்து தான் தொடங்க போகிறது. உங்களின் எதிர்கால கனவுகள் அனைத்தும் நிஜமாக முழு உற்சாகத்துடனும் உத்வேகத்துடனும் அதற்கான முயற்சிகளை தொடங்க ஆரம்பியுங்கள். ஒரு பொற்காலம் உங்கள் கைகளில் வசப்பட்டு அனைத்தும் நிறைவேறப் போகிறது. மிக சிறந்த எதிர்காலத்தின் தொடக்கத்தில் உள்ள உங்களுக்கு இறையருள் முழுமையாக கிடைக்க என் மனமார்ந்த பிரார்த்தனைகள். உங்கள் ஜாதகம் தொடர்பாக என்னிடம் ஆலோசனை பெற விரும்பினால் என்னை 9790892078 என்ற எண்ணில் அழைக்கலாம். நன்றி, வணக்கம்.